ஆளே வரல. எல்லார் வீட்லேயும் சொந்த ஆளே திருப்பி விட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு நானும் எங்கள் பெரியம்மா அப்புறம் எங்கள் வீட்டில் வேலை செய்கிற இந்திரா மூணு பேரும் பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்தேன். பசங்களுக்கெல்லாம் வெயில் ஒன்றும் செட்டே ஆகலை. சும்மா தண்ணிலாம் மொண்டு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மூணு பேர் தான் அள்ளி போட்டுருந்தோம். ஒரு கொல்லியை அள்ளி முடிச்சிட்டோங்க. நான்
ஈரமா இருக்கு போல.
அடியில் தங்க.
இது இப்படியே கிடந்தா கூட இது காயாது வா.
உட்காந்து ஒரு வீடியோ எடுப்போம்.
இதுக்கா ஊதுனா பாருக்குள்ள ஃபர்ஸ்ட் நான் இந்த பாரு.
மேகதூதம் ஆன வேண்டும் காலினால்.
அப்புறம் சும்மா தூரம் போக போக என்ன அங்கே இந்த வேன் வருவேன்.
இது தானே ஒன்று சுட்டுக்குச்சு.
அப்படியே திருப்பி விட்ட மாதிரி அப்படியே போடு.
இங்க ஒண்ணு விட்டு போறீங்க.
இதோ இங்க எடுக்கவே இல்லை பாருங்க.
என்ன நினச்சாங்கன்னு தெரில. ஒரு மாமியார்கிட்ட பயங்கர சண்டை போட்டேன். என்ன எல்லார் வீட்டு கொல்லி அடிச்சிட்டாங்க, நம்ம கொல்லி மட்டும் அடிக்கலைன்னு சொல்லிட்டு. அப்புறம் மாமியை ஒரு அஞ்சு ஆள் அமுச்சு விட்டாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு, இது தார்பாயெல்லாம் அள்ளி போட முடியாது, ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, கொத கொதன்னு இருக்குது, நம்ம திருப்பி விடுவோம், நாளைக்கு காலைல கூட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. மழை வராமல் இருந்தால் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கெலாம் அடிச்சிடலாம் அப்படின்னு வண்டிலாம் கூப்பிட்டு வச்சுட்டேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இதுதாங்க விவசாயியோட நிலமையே. ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமை. இயற்கை பாதி நம்மளை எதாவது பண்ணி விட்டுடுது. பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நாளைக்கு. ஆ.